ஹாய், பிரைஸ் லார்ட். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா சகோதரிகள் தினம். சகோதரிகள் தினம், அது இல்லாமல் ஃப்ரெண்ட்ஷிப் டே, நண்பர்கள் தினம், ரெண்டுமே ஒரே நாள் வந்திருக்குது. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அஹ் சகோதரிகள் தினம் அப்படின்னு பார்க்க போனால் எனக்கு மூணு அக்கா இருக்காங்க. அஹ் மூணு அக்காலுமே எனக்கு பிடிச்சது யாரு அப்படின்னா எங்கள் பெரிய அக்கா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எங்கள் அக்கா வந்து எங்கள் அம்மாவுக்கு அடுத்ததுன்னு கூட சொல்லலாம். ஆஹ் அக்காவை பிரிகிறது அப்படின்னா எனக்கு அந்த ஊருக்கு போகும்போது தான் எங்கள் அக்காவை ரொம்ப நான் நினைப்பேன். அப்படியே நான் ஊருக்கு போகும்போது அப்படியே பஸ்ஸில் போகும்போது அப்படியே வெளியில் வந்து டாட்டா சொல்லுவேன். ஏன்னா எங்கள் வீடு பின்னாடி வாசல் மெயின் ரோட்டை பார்த்து இருக்கும். அதனால ஊரில் இருந்து சென்னையிலேருந்து வரும்போதும் சரி போகும்போதும் சரி கரெக்டாக அந்த வாசல்கிட்ட எக்கா நான் அந்த பஸ்ஸில் வாரேன் அப்படின்னு சொன்னோடனே வெளியில் வந்து நிற்பான். அப்போது ஊருக்கு போகிறேன் அப்படின்னா நான் பாய் அப்படின்னு சொன்னால் அவள் அழுறாளோ இல்லையோ எனக்கு அழுக வந்துடும். கொஞ்சம் தூரம் ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் போகிற வரைக்கும் நான் அழுதுகிட்டே தான் போவேன். அதே மாதிரி தான் எப்போவுமே கல்யாணம் ஆகி வரும்போது கூட நான் அந்த பஸ்ஸில் ஏறினோடனே எனக்கு குடும்பமே பாய்ன்னு சொல்லிச்சு, அழுதுகிட்டே போனேன். அது வந்து எனக்கு அது மறக்க முடியாத அனுபவங்கள். அதே மாதிரி என்ன ஒரு காரியம்னாலும் எங்கள் அக்காவை நான் வாழா போலான்னு தான் சொல்லுவேன். ஏன்னா எங்கள் அக்கா எனக்கும் பதினஞ்சு வருஷம் டிஃப்ரெண்ட்டு. எங்கள் அக்கா எங்கள் வீட்டில் ஃபஸ்ட்டு, நான் வந்து லாஸ்ட்டு. அதுக்கிடையில் ஆறு பேர் இருக்காங்க. மொத்தம் நாங்கள் ஏழு பேர். நான் தான் ஏழாவது பிள்ளை. அப்படி இருந்தால் கூட நான் எங்கள் அக்காவை வாழா போலா அப்படி தான் சொல்லுவேன். ஆனால் எங்கள் அண்ணனை பார்த்தீங்கன்னா எங்கள் அக்காவுக்கு ரெண்டு வருஷம் தான் இளையவங்க. ஆனால் அந்த அண்ணன் எங்கள் அக்காவை வாங்கக்கா போங்கக்கான்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் எங்கள் அக்காவை வா போன்னு தான் பேசுவேன். அது அது எங்கள் அக்காவுக்கும் எனக்கும் அவ்வளோ ஃப்ரெண்டு மாதிரி. அதனால் இந்த நாளில் எங்கள் அக்காமார்களுக்கு நான் சகோதரிகள் தின வாழ்த்துதலை சொல்லிக்கிறேன். அடுத்ததாக ஃப்ரெண்ட்ஷிப். ஃப்ரெண்ட்ஷிப்புன்னு பார்த்தீங்கன்னா எத்தனையோ ஃப்ரெண்ட்ஷிப் நம்ம வாழ்க்கையில் நடந்தது நட எதை படிக்கும்போது இருக்காங்க, இல்லை காலேஜ் படிக்கும்போது இருக்காங்க, இல்லை கல்யாணம் முடிஞ்ச பிறகு ஃப்ரெண்ட்ஷிப் வராங்க, அப்படின்னு நிறைய பேர் உண்டு. ஆனால் எனக்கு மறக்க முடியாத ஃப்ரெண்டு அப்படின்னு பார்க்க போனால் அந்த அஞ்சாப்பு அனுபவம் அனுபவம் தான். ஐ ஐந்தாவது படிக்கும்போது பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் எனக்கு அது மறக்கவே முடியாது. ரொம்ப ஃப்ரெண்டாக இருந்தா அந்த வாழ்க்கை திரும்ப வராதா அப்படின்ட்டு இருக்கு. நீங்களும் நிறைய பேர் அப்படி இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அந்த ஐந்தாவது படித்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து எனக்கு ரெண்டு வருஷம் நான் படித்தேங்க அஞ்சாப்பு. ஏன்னா படிப்பு தெரியாமன்ட்டு இல்லை, நான் ஒரு வருஷம் வந்து ஆந்திரா போயிட்டேன். அப்பா கடலை மிட்டாய் கம்பெனி ஆந்திராவில் இருந்ததுனால நான் அப்பாட்ட போயிட்டேன். போனதுனால இப்போ எக்ஸாம் எழுதலை. அதனால அவங்க நினச்சா பாஸ் ஆக்கி விட்ருக்கலாம். ஆனால் எங்கள் ரெஜி சார் சார் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது எனக்கு. சார் வந்து அது ரூல்ஸ் ரூல்ஸ் தான், நீ பெரிய பரிசு எழுதலை அதனால் ஃபெயில், அடுத்த வருஷம் நீ இருந்து அங்கே தான் படித்தே ஆகணும் அப்படின்ட்டாங்க. சார்கிட்ட கொட்டு வாங்கினதுலாம் இன்னும் மறக்கவே இல்லை. அந்த ரூல் மாதிரி ஒரு ஸ்கேல் இருக்கும், ரூலர் மாதிரி இருக்கும். அதை வச்சு நங்கு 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 நங்குன்னு கொட்டுவாங்க. இல்லை வீங்கெல்லாம் செஞ்சுருக்கேன். இன்னும் தெரிஞ்சவங்கன்னா இன்னும் நல்லா அடி விழும். அது மறக்கவே முடியாது. அதே மாதிரி லாஸ்ட்டில் படி பள்ளியிடம் முடிஞ்ச பிறகு வீட்டு பாடம் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு லீடர், பசங்களுக்கு ஒரு லீடர் இந்த சைடு நாலாப்பு கிட்ட இந்த சைடு வச்சுருப்பாங்க. எங்களுக்கு அஞ்சாப்பு பக்கத்தில் அங்கே ஒரு லீடர் வச்சுருப்பாங்க. நாங்கள் இவனுங்களை பார்த்துக்கிட்டே இருந்துட்டு அப்படியே அதில் ஒரு கோட்டை இருக்கும். அந்த கோட்டையை தாண்டி அப்படியே குதிச்சு ஓடிடுவோம். அது வாழ்க்கையிலே மறக்க முடியாதது. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வருஷம் படித்ததுல எனக்கு சோபனான்னு ஒரு ஃப்ரெண்ட் இருந்தா. அவளை வந்து அவளுக்கு அவள் எல்லாத்தையுமே அன்பா இருப்பா, பேசுவா. ஆனால் என்னென்னா என்னன்னு வச்சுக்குவா. ஆனால் நாங்கள் வந்து அவளை பைத்தியம் மாதிரி தான் அவள் பின்னாலேயே சுற்றுவோம். அது எதுக்குன்னே இப்போ நினச்சா கூட தெரியல. அவள் என்ன சொன்னாலும் எவ்வளோ யாம்பளே வந்து பேச மாட்டேங்க அப்படின்னு அழலாம் செஞ்சுருக்கோம். அவள்கிட்ட அப்படியே இதாக இருப்போம். ஆனால் இப்போ நினச்சி பார்த்தா அதெல்லாம் எதுக்கு அப்படி பண்ணணும்னு கூட எங்களுக்கு தெரியல. அந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ரெண்டாவது வருஷம் படிக்கும்போது செல்வி, ஷீபா, பெர்சியா அப்படி பசங்க பார்க்க போனால் எட்வின், செப்லோன் ரெண்டு பசங்க உண்டு. அவனை ரெண்டு பேருமே இப்போ கதை பார்த்துட்டு தான் இருப்பானோன்னு நினைக்கேன். அவனாலும் வாழ்க்கையில மறக்கவே முடியாது. அவனை வந்து எப்படின்னா ரெண்டு வருஷமே என் கூடயே தான் அவனாலும் ரெண்டு பேரும் ஃபெயில் ஆனானுவேன். அதுக்கப்புறம் பாப்பா என் வாழ்க்கையில மறக்க முடியாத ஃப்ரெண்டுனா பாப்பா தான். இப்போ அவளை நினைச்சாலே எனக்கு அழுகழுகையா வரும். கல்யாணம் முடிஞ்ச பிறகும் சரி, இப்போ கூட நான் அவகிட்ட இருந்தேன்னா உடனே சோறு தான் போடுவாள். எனக்கு அது இந்த கையால் நிறைய நல்லா சாப்பிட்ருக்கேங்க. அந்த அந்த சாப்பாடு வந்து அவளுக்கு எனக்கு மறக்க முடியாத ஒன்று. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அவள் சாப்பாடு. ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அது வந்து எனக்கு வாழ்க்கையில மறக்கவே முடியாது. உடனே உடனே சுட்டி என்னெல்லாம் சாப்பிட்றா, சீக்கிரம் சாப்பிடலாம், இல்லை முட்டை பொரிச்சு தட்டா, அதை பொரிச்சு தட்டா, இதை பொரிச்சு தட்டான்னு. அதே மாதிரி அவ கூட படிச்சுட்டு அந்த எயித்து வரைக்கும் தான் என்னுடைய படிப்பு அவங்க கூட தொடர்ந்தது. அந்த எட்டாப்பு படிக்கச்சுல பாப்பாட்ட பார்க்க போனால் அந்த ஸ்கூலில் வந்து நாங்கள் தான் லீடர். யார் கலர் ஜிமிஸ் போட்டிருக்கா, அதே மாதிரி ஒத்த கொண்டை கட்டி இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி இந்த ஹேர்பின் வந்து கலர் ஹேர்பின் குத்தி இருக்கிறவங்க, அது மாதிரி இப்படி எடுத்து குத்துவாங்க, அவங்களுக்குலாம் ஃபைன் போட சொல்லி எங்கள் ட்ரில் டீச்சர் சொல்லுவாங்க. ட்ரில் டீச்சர் சொன்னதுதான் அங்கேருந்து டுவெல்த்து வரைக்கும் யார் யாருன்னு பார்த்து காசை பிரிப்போம். பிரிச்சுட்டு கொஞ்சம் அமௌண்ட்டு டீச்சர் கொடுத்துட்டு கொஞ்சம் அமௌண்ட்டில் நாங்கள் ரெண்டு பேரும் பட்டாணி, சுண்டல், மாங்காய் எல்லாம் வாங்கி திம்போங்க. அது வாழ்க்கையில மறக்க முடியாத அனுபவம். சிக்ஸ்த்துல இருந்து எயித்து வர நல்லா சாப்பிட்ருக்கேன். அது அந்த சுண்டல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அதே மாதிரி அஞ்சா படிக்கும்போது எட்வின் வந்து எப்படின்னா என்கிட்ட அவன் எங்கேயாவது ஓடி போயிட்டான்னா என்கிட்ட கொடுத்து சுட்டி எழுதிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான். அது இப்போ கூட அவன் என்னைய பார்த்தா எனக்கு நீ எழுதி தந்தவா தானே அப்படின்னு சொல்லுவான். அது மறக்க முடியாத இது. அதெல்லாம் அந்த லைஃப்லாம் திருப்பி வராது. அதே மாதிரி செபுலோன் இப்போ பார்த்தா கூட சுட்டி அப்படின்ட்டு வருவான். ஏன்னா நான் உனக்கும் கல்யாணம் முடிஞ்சிட்டு எனக்கும் கல்யாணம் முடிஞ்சிட்டு பிள்ளைகள் இருக்கு, ஆனாலும் அப்போ சுட்டி அப்படின்னு தான் வருவான். அது அது ரொம்ப அந்த அனுபவங்கள். அப்போ வந்து கள்ள கபடம் இல்லாத ஒரு ஃப்ரெண்ட்ஷிப். ஃப்ரெண்ட்ஷிப்னா இப்படிதான் இருக்கணும், நண்பர்கள் அப்படின்னா அப்படி உயிருக்குயிரான நண்பர்கள். இப்போ யாரும் அப்படி இருந்த மாதிரி தெரியல, இருந்தா ரொம்ப சந்தோஷம். ஆஹ் அந்த வயசு வந்து திரும்ப வராது. ரொம்ப நல்ல ஒரு அனுபவங்கள். ஃப்ரெண்டு வந்து வாழ்க்கையில மறக்க முடியாத ஃப்ரெண்டு. ஆஹ் அந்த லைஃப்லாம் திரும்ப வராது, வராது, கண்டிப்பா வராது. ஆஹ் அதுக்கு பிறகு சிக்ஸ்த்து படிக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு அப்படியே ரோட்ல போய்கிட்டே இருக்கும்போது மாட்டு வண்டி வரும். அந்த மாட்டு வண்டியில ஸ்கூல் பேக்கை நம்ம பக்கெட்டுன்னு தான் சொல்லுவோம். ப பக்கெட்டை தொங்க விட்டுருவோம். அந்த ஸ்கூல் பேக்கெல்லாம் தொங்க விட்டுட்டு பின்னாடி போட்டு அது டிங்கு டிங்கு டிங்குன்னு ஆடிட்டே போவோம். நாங்கள் நடந்து வருவோம். இங்கே இருந்து எனக்கு சொந்த ஊர் ஒய்யான்குடி. ஒய்யான்குடியிலேருந்து மூக்குப்பிள்ளைல போய் தான் படிக்கணும். படிக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பேக் அப்படியே ஆடிக்கிட்டே வரும், பின்னாடியே நடந்து வருவோம். அது அனுபவம் மறக்க முடியாது. அதுக்கப்புறம் ஸ்கூலில் கொடுக்குற செருப்பு, அந்த செருப்பு வந்துட்டுனா ஐயோ எனக்கு எப்படியா எனக்கு இந்த செருப்பு இந்த சைஸ் மாறணும், யூனிஃபார்ம் வந்துச்சுன்னா அப்படி ஒரு சந்தோஷம் இருக்கு. இப்போ படிக்கிற பிள்ளைகள்கிட்ட ஸ்கூல் லீவுனா எம்மா மழை வந்துட்டு ஐயோ லீவு லீவ் விட மாட்டாங்களாம், செய்தியை தான் பார்க்காத. ஸ்கூல்னாலே பிடிக்க மாட்டேங்குது, எதுக்குன்னே தெரியல. இல்லை செல்ஃபோனுக்கு அடிமையானதுனால பிள்ளைகள் இப்படி மாறிட்டா, இல்லை படிப்பு டீச்சர்மார் பிடிக்கலையா, ஃப்ரெண்ட்ஷிப் பிடிக்கலையா, என்னன்னே தெரியல. எனக்கு என்னமோ அந்த செல்ஃபோன் வந்ததுனால தான் ஸ்கூல் பிடிக்கலன்னு நினைக்கிறேன். வீட்டுக்கு வந்தால் செல்லு பார்க்கலாம் அப்படிங்கிற இதில் தான் பிடிக்கலையான்னு தெரியல. நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை சொன்னால் அவங்க வந்து கேலி பண்ணி சிரிக்காங்க. இதெல்லாம் ஒன்று நான் சொல்லுவேன், கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை அப்படின்ற ஒரே வார்த்தையில. அந்த சாப்பாடு நான் கொண்டு வந்தேன்னா அந்த சப்பாத்தி எங்கள் அம்மா ஒரு ரொட்டி சுடுவாங்க, சப்பாத்தி இல்லை ரொட்டி. அது வந்து இந்த தேங்காய் போட்டு இவ்வளோ தடியாக இருக்கும், இப்படி சுட்டு இப்படி தருவாங்க. அதை நான் கொண்டுட்டு தான் வருவேன். வந்து மத்தியானம் பார்த்தா இருக்குது, அப்படி பிச்சு எடுத்து தின்றுவாங்க. அதெல்லாம் வாழ்க்கையில மறக்க முடியாத அனுபவங்கள் இன்றைய நாளில. அதேமாரி என் ஃப்ரெண்டு செல்வி சொல்ல மறந்துட்டேன். இப்போ அவள் கதை பார்த்துட்டு இருந்தானா அவளும் திட்டுவா. செல்வி வந்து வாழ்க்கையில மறக்க முடியாத ஃப்ரெண்டு, என் சித்தி பொண்ணு தான் இருந்தாலும் அவளும் ரொம்ப மறக்க முடியாது. இப்போ போனாலும் சிட்டி அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சிருவா. அப்படி மறக்க முடியாத பிள்ளைகள் நிறைய பேர் இருக்காங்க. இன்னும் யாரையும் விட்டுருந்தேன்னா மறந்துட மன்னிச்சுக்கங்க. அப்புறம் இன்னொரு சோபனா, அது என்னோட மூத்தவா தான் இருந்தாலும் அவளும் என்னுடைய வாழ்க்கையில மறக்க முடியாத ஃப்ரெண்டு. அது வாலிப நாட்கள்ல நாங்கள் வந்து வாலிப பிள்ளைகள் யூத் மீட்டிங் நடத்தும் போது சோபனாவும் நானும் ரொம்ப ஃப்ரெண்டாக இருந்தோம். அது வாழ்க்கையில மறக்க முடியாதது. அப்படி எத்தனையோ ஃப்ரெண்ட்ஸு ஏசப்பா எனக்கு கொடுத்துருக்காங்க. எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் இன்றைய நாளில் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிடுவேன். அதே போல் சகோதரிகள் எனக்கு வெளியில இருந்து நிறைய.
அக்காமார்கள் இருக்காங்க, தங்கச்சிமார்கள் இருக்காங்க, அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து Tamil Sweety story எல்லாரும் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா அப்படி கதை பார்த்துட்டு இருக்கும்போது லைக் பண்ணுங்க. லைக் பண்ணாம விட்றாதீங்க. எதுக்குன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. எல்லா இதுக்கும் டக்கு டக்கு டக்குன்னு கை வைக்கிங்க. நம்ம இதை பார்த்தும் பார்க்காம சில பேர் விட்டுறாங்க. அதனால லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச அளவு கமெண்ட் தெரியப்படுத்துங்க, இது எப்படி இருந்தது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஓகே, பாய்.